பொய் சொல்றீங்கன்னு கிட்ட வேற சொல்றாங்க.
சொன்னாங்க ஒரு வார்த்தை டைரக்டாவே கேட்டுருங்க. இப்போ ஏதோ
அவங்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் அவங்க ஏற்றிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அது ப்ரொடக்ஷன் வேல்யூவா இருக்கட்டும், பிரம்மாண்டமான காஸ்டிங்கா இருக்கட்டும். They bring in technicians from all over the world to TamilCinema and லைக்கால இருந்து ஒரு photo opportunity.
Sir, center sir. GV sir, center. Sir, look here sir.
Photo session முடிஞ்சிருச்சுன்னா அவங்க வீடியோ எடுத்துருவாங்க. ப்ளீஸ் உட்காந்துருங்க.
All the greatest songs or the best songs have been from Vijay and me. And இதில் நான் முத்துக்குமார் சார் வந்து மிஸ் பண்ணுறோம் அந்த காம்பினேஷனில். பட் தொடர்ந்து நான் விஜய் வேலை செஞ்சுட்ருக்கோம். இந்த படம் பெரிய பிளாக் பஸ்டர் ஆகும். அருண் விஜய் சார் கூட 3 படம் இப்போ தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். அவருக்கு யானை வந்து பெரிய ஹிட், நல்ல ஷேர் பண்ணுச்சு. So I'm very happy. First time அவர் கூட சேரும்போதே அவருடைய ஹையஸ்ட் கலெக்ஷன் படத்தில் நான் இருந்தேன்றது ரொம்ப சந்தோஷம். திருப்பி மிஷன், திருப்பி பாலா சார் படம் தொடர்ந்து வேலை செய்கிறோம். அப்புறம் லைக்கா அவங்களோட நான் வந்து எனக்கு இன்னொரு பேருக்கு ஒரு படம் நான் நடித்து ஒர்க் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்ணுறேன். தமிழ்குமரன் சார் கூட பாலா சார் படத்தில் நடிச்சிருந்தேன் சேர்ந்து. So best wishes to Lyca and such a good production. Shirdi Sai production வந்து they been very kind to me. So இந்த படம் எல்லாருடைய எஃபர்ட்டுக்கு, சில்வா மாஸ்டர் எஃபர்ட்டுக்கு, ஆண்டனி சார் எல்லாருக்குமே இது வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகணும் நான் வேண்டிக்கிறேன். பொங்கல் வந்து இந்த ரெண்டு படமும் பெரிய ஹிட் ஆகும். Thank you.
Film, all the cast were very supportive. AV sir was too good to work with, and it was just an amazing journey. Thank you.
இவ்வளோ பெரிய ஒரு க்ரூவோட ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறது was very very, I feel so grateful to have been a part of this film. Also thanks to our producers and the whole production team. Main thanks to my art team for supporting me. Day and night work பண்ணி கீர்த்தி, குரு எல்லாரும் they supported me a lot. Also thanks to my London art team, Vaishnavi and Tarun. I couldn't be a part of London shoot, but அவங்க they pulled it off together. So yeah, very grateful for the opportunity. Thanks once again to Vijay sir. Thank you.
Thankful to the producers as well as Roshan sir and films come out very well. Arun Vijay கலக்கிட்டாரு. And as usual Vijay film going to be a hit and yeah.
வருவாங்க வருவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். Thanks once again Vijay sir. இந்த படத்தில் உண்மையிலே ஒர்க் பண்ணது பெரிய சந்தோஷம். ஏன்னா ஒரு grand fight master AL Vijay sir கூடயும் கிராண்ட் ஃபைட்டர் அருண் விஜய் சார் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நான் இப்போ செகண்ட் இந்த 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 மாதிரி ஒரு படம், அதாவது இந்த இவ்வளோ ஃபுல் ஃபைட்டாக பண்ணுறது விஜய் சார் கூட நான் செகண்ட் ஃபிலிம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஃபைட் வச்சிருப்பாங்க. மேக்ஸிமம் ஃபைட் அவரே கொரியோகிராஃப் பண்ணிடுவாரு. பட் இருந்தாலும் நான் போய் கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுப்போம் அப்பப்போ. இந்த படத்தில் கொஞ்சம் நிறைய ஃபைட் வச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைட் தான் என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்கள் பாருங்க. எப்படினாலும் ஒரு பாட்டு போட்டு காட்டினாங்க, இருந்தாலும் கண்ணில் தண்ணி வர வைப்பார் அவரு. இருந்தாலும் நிறைய ஃபைட் பண்ணியிருக்கிறோம். அந்த ஃபைட்டுக்காக நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி கை காலு எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணிக்கிட்டாரு நம்ம அருண்ஜி சார். ஒரு தடவையும் படத்துல இதுல பார்த்துருக்கீங்க, மேக்கிங்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐசெல்லாம் எடுத்து வச்சு நிறைய நிறைய அந்த மாதிரி நிறைய காயங்கள். ஒரு நாள் அவங்க அம்மா கூட ஃபோன் பண்ணாங்க, மாஸ்டர் கொஞ்சம் பார்த்து பண்ணக்கூடாதான்னு. என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா அவரு நம்ம சொல்லுவோம், சொல்லி சொல்லி சார் கொஞ்சம் இது இந்த இடத்துல பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் ரோல் கேமரா ஆக்ஷன் அவர் ஒரு வேகத்துக்கு மாறிடுறாரு. ஸோ அந்த கட்டோட தான் வந்திருக்கிறாரு. சரியா கூடிய விரைவில். அப்புறம் இந்த படத்துல நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ல இருந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்குமரன் சார் அவங்களுடைய எல்லா படங்களும் சரி, அதே மாதிரி நம்ம கோபுரம் ஃபிலிம்ஸ், நம்ம கோகுலம் சார் எடுக்கிற எல்லா படங்களும் சரி, எல்லாமே பெரிய பெரிய ஹிட் ஆகிட்டு இருக்குது இப்போ. ஸோ அவங்க ரிலீஸ் பண்ணி கொடுக்குறாங்க, மிகப்பெரிய சந்தோஷம். இந்த படத்தில் ஒர்க் பண்ண ருச்சி ஆகட்டும், அப்புறம் சரவணன் ஆகட்டும், சந்தீப் டிஓபி சார், சந்தீப் சார்லாம் பயங்கர சப்போர்ட் பண்ணார் இந்த படத்தில். அப்புறம் முக்கியமாக ஒரு ஆள் சொல்லணும், நம்ம இந்த படத்துல இயக்குனர் சார் வந்து முத முதல்ல இன்னொரு கதையை டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க நம்ம மகாதேவன் ரைட்டர். ஸோ அவங்களோட கதையை இயக்கியிருக்கிறாங்க. அவங்களும் மிக அற்புதமான சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆண்டனி பற்றி நான் பெருசாக சொல்ல வேண்டாம், அவங்களே எல்லாம் பேசிட்டு குட்டியாக பேசிட்டு குட்டியாக போயிட்டாங்க. இப்போதான் பார்த்தேன் நான் ஜிவி சாரோட ஒர்க். ஸோ எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். நீங்கள் எல்லாம் பாருங்க, பார்த்து சந்தோஷப்படுத்துங்க. Thank you very much.
கண்டிப்பாக உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கதையை என்ன நினச்சி எழுதியிருக்கேனோ அதை அப்படியே அதை விஷுவலாக கொண்டு வந்த விஜய் சாருக்கு என்னோட ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது ரொம்ப நன்றி. தமிழ் இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒர்க் பண்ணுறது. இதுக்கு முன்னாடி தெலுங்குல தான் பண்ணியிருக்கேன். ஸோ இது தமிழில் ஃபர்ஸ்ட் டைம் விஜய் சார் கூட கொலாபரேட் பண்ணி பண்ணுறது. அண்டு இந்த ஷிர்டி சாய் ப்ரொடக்ஷன்ஸ், சாருக்கு ப்ரொடக்ஷன்ஸ், சினிஃபை ப்ரொடக்ஷன் ஸ்வாதி மேம்க்கும் ராஜசேகர் சாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி கொடுக்குற லைக்காக்கு ரொம்ப நன்றி. நான் ஃபர்ஸ்ட் தமிழ்ல வந்து எழுதுற படம் அது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் எழுதுறது வந்து அருண் விஜய் சாருக்கு நான் எழுதுறேங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஆக்ஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்டோரியில எப்படியாவது ஆக்ஷன் கொண்டு வரணும், அந்த இமோஷனை பேக்கப் பண்ணி அந்த ஆக்ஷனை எடுத்துன்னு வரணும் ரொம்ப ஆசை. அது நம்ம எழுதிடுவோம். ஆனா யாராவது அது பண்ணும்போது நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம். யார் பண்ணா நல்லா இருக்கும் நம்மளே யோசிப்போம். இந்த ஸ்கிரிப்டுக்கு 100% அருண் விஜய் சார் தான் பர்ஃபெக்ட்டுங்கிறது நான் படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு புரிஞ்சுது. ஸோ உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு thanks சொல்லணும். ஆல் டெக்னீஷியன்ஸ், ஃபைட் மாஸ்டர் செல்வாக்கும் விஜய் சாருக்கும் ஒன்ஸ் அகைன் எல்லாருக்கும் thanks.
Chapter 1, Lyca Productions, Sri Sai City Movies, and Mr. A.L. Vijay, a very, very grand success with this picture, this Pongal, and happy Pongal to you in advance, all of you. Thank you.
First of all, உங்களுக்கு எல்லாருக்கும் சாரி சொல்லணும், because Tamil is a very beautiful language and I am still in the process of learning the language. Next படத்துக்கு 100% தமிழில் பேசுகிறேன். First of all, I want to thank A.L. Vijay sir for giving me this opportunity. It was in 2017, I auditioned for one of his film, but unfortunately that did not happen. Somewhere in the corner of my heart, I was regretting that I missed an opportunity to work with such a finest director. I guess universe heard my prayers. After 5 to 6 years, I get an opportunity to work with him again. Thank you so much, sir. Thank you for believing me. And I'm getting introduced by A.L. Vijay sir under the roof of Lyca Productions, which is one of the most finest production house of Indian film industry, I can say, along with the stars Arun Vijay sir, Amy Jackson ma'am, Nimisha ma'am. There are so many such talented person working in this film. Couldn't ask for anything better than this. And speaking about Arun Vijay sir, I had a great, great experience working with him. I saw him working, and trust me sir, you have really inspired me. You're so hardworking, you're so dedicated. Be it a very simple shot or a complex one, he makes sure he gives 100%. Thank you for getting such amazing diet food. <laughs> And I had the opportunity to watch the film. Trust me, I'm too small to speak about everyone's performance. Everybody have done a fantastic job. And Vijay sir gave me the opportunity to dub the film in 3 languages. I have dubbed it in Tamil, Kannada and Telugu. I can say January 12th, the film is releasing. I'm super excited. I hope I get a little bit of love and space in the heart of the people. Thank you.
AL Vijay sir மட்டும்தான் எல்லாரும் பேசுவாங்க, நானும் அதே தான் பேசி ஆகணும். ஏன்னா அவருக்கு தான் அது எல்லாமே
பொய் சொல்ல போகிறோம், தெய்வ திருமகள், மதராசப்பட்டினம், ஒவ்வொரு படமுமே ஒவ்வொரு ஜானரில் எக்ஸ்ட்ரீம் ஒரு அழகியல் கொடுத்த ஒரு படம். நான் ஏங்கியிருக்கேன் சென்னைக்கு வந்ததுலேருந்து அவரோட படத்தில் ஒரு சீன் ஒரு ஷாட் எங்கேயாவது நிற்க மாட்டேன் நான். ஏன்னா நம்ம இருக்கிறத விட ஒரு 10 மடங்கு ஒரு 100 மடங்கு அழகாக தெரியும். அதுக்காக இல்லை. இது ஒரு ஆக்ஷன் படம். கடைசி நேரத்துலலாம் கூப்பிட்டாங்க. ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ஒரு சீன் இந்த கிரேட் ஆக்டர் அருண் சார் கூட நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தடவை கூப்பிட்டாங்க, வில்லன் கூட நடிச்சிட்டேன். ரொம்ப நன்றி சார். இந்த படத்தில் ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தமிழ் சினிமாவில் அது ஏதாவது ஒரு கட்டத்தில் ஒவ்வொருத்தங்க வந்துட்டு இருப்பாங்க. இப்போ வந்து நிறைய தமிழ் சினிமா மக்களை வாழ வச்சுட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். இந்த படம் பெரிய வெற்றி அடையணும்னு நானும் விஜய் சார்பா, அர்ஜுன் சாரோட மகள் சார்பாக வேண்டிக்கிறேன். Thank you all.
இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தவங்க டைரக்டர் சார். என்னுடைய முதல் நன்றி வந்து சாருக்கு சொல்லிக்கிறேன். அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், என்டையர் டீமுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் பேசுகிற அளவுக்கு நான் ஒன்றும் இல்லை, எல்லா பெரியவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த டீம் எல்லாரும் ஒர்க் பண்ணவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், விஷஸ். Thank you.
AL Vijay சாருக்கு பெரிய நன்றி. நான் அந்த படத்தில் அசிஸ்டண்ட்டாக வேலை செய்யலாம் தான் போனேன். ஆனால் அவர் ஒரு கேரக்டருக்கு லுக் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி நடிக்க வச்சிட்டாரு. பட் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. ஃபுல் ஆக்ஷன் மட்டும் பார்த்த மாதிரி இருந்திருக்கும். பட் அதை தாண்டி நிறைய எமோஷன்ஸ் இருக்குது இந்த படத்தில். So I thank AL Vijay sir for this opportunity. அப்புறம் Lyca Productions to bring out this movie இந்த வருஷம் பிகினிங்லேயே. ஸோ எல்லாருக்கும் happy Pongal and thank you, thank you.
GV Prakash அங்கிளுக்கு I would like to say a very big thanks and of course Ravi G அண்ணா கூட பாடுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. It's always a delight. So thank you.
குட்டியா இருக்கும்போது வந்துடுறீங்களா ஏஎல் விஜய் அங்கிள் கிட்ட? இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய பொண்ணு, இன்னும் நிறைய இருக்கு உங்களுக்கு பாடுறதுக்கு. பட் அந்த பாடல் கண்ணே செல்ல கண்ணே ரொம்ப அழகா இருக்கு, எங்களுக்காக ஒரு வரி ப்ளீஸ்.
கண்ணே செல்ல கண்ணே, தாயும் இனி நீயே. கண்ணே எந்தன் கண்ணே, வாழ்வில் என்றும் நானே. வெண்ணிலவே வெண்ணிலவே, நம் வாழ்விலே மறைந்ததே. மூன்றாம் பிறை நாள் வருமோ, எண்ணி எண்ணி மறைந்ததே. Thank you.
Beautiful, thank you so much.
வணக்கம், என் பேர் எல் அர்ஜுனன். நான் மிஷன் படத்தில் அருண் விஜய் அங்கிளோட டாட்டராக பண்ணியிருக்கேன். ஏஎல் விஜய் சார் டைரக்டிங். அவங்க என்னை அவங்களோட பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. அருண் விஜய் அங்கிள், ஃபைட்டிங் பண்ணும்போது பார்த்து ஃபைட்டிங் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா என்ன கேளுங்க.
உங்ககிட்ட என்ன டவுட் கேட்பாங்க அவங்க? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா?
நான் தான் தம்பியோட பயமா சண்டை போடுவேனே.
இயல், ஏதாவது டவுட் இருந்தா உன்ன கேட்கணுமா? இயல் பிரமாதமா பண்ணியிருக்காங்க படத்துல. அந்த பாண்டிங், படமே வந்து அந்த எமோஷன், எங்களுக்குள்ள அந்த பாண்டிங் தான். அதை வந்து விஜய் சார் அற்புதமா பண்ணியிருக்காரு. அண்ட் I was, ஏன்னா எவ்வளோ நைட் ஷூட்ஸ் இந்த படத்துல போயிருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். அண்ட் குழந்தை இருந்தாலும் அவ்வளோ அழகா கோஆப்ரேட் பண்ணி, I think maximum will try to wrap fast, சீக்கிரமா ரேப் பண்ணிடலாம்னு நினைப்போம். பட் சில காரணத்தினால கொஞ்சம் நேரம் வந்து அவங்கள முழிக்க வைக்கிறதுக்காக நான் விளையாட்டு காட்டி, விஜய் விளையாட்டு காட்டி, செட்டே விளையாடிக்கிட்டு இருக்கோம் அவங்கள முழிக்க வைக்கிறதுக்கு. But such a wonderful baby Arjun, she's wonderful talent. She has a long way to go. Thank you so much. படம் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு. Thank you.
Welcome.
அனுபவம் இந்த படம். ஃபஸ்ட்டு வந்து நான் Rajasekar sir and Swathi madam producers, அவங்க இனிஷியலாக அவங்க தான் ஆரம்பிச்சது. அவங்களுக்கு மிகப்பெரிய thank பண்ணோம். ஏன்னா நாங்கள் எவ்வளோ அந்த விஷயம் இந்த படத்தில் வச்சுருந்தோமோ அது ராஜசேகர் வச்சுருந்தாரு, சுவாதி மேடம் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு தான் நான் முதல் முதல் thank பண்ணோம். Because அவங்க தான் அந்த படத்தை இவ்வளோ பெருசாக காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ணணும்னு நினச்சதுக்கு காரணம் அவங்க தான். அது ஃபஸ்ட்டு ஷிரிடி சாய் மூவிஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் for spending so much money and believing the content. அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டது யாருன்னா வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் சுபாஷ் கரன் சார்.
தமிழ்குமரன் சார், அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். தமிழ்குமரன் சார் வந்து நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணோம், இந்த மாதிரி சார் படம் பார்க்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டேன்னா வந்து சுப்பு சார் அவங்களுக்கு ரொம்ப thank பண்ணோம். அவங்க தான் வந்து சுப்பு சார் கோஆர்டினேட் பண்ணி எங்களுக்கு தமிழ் சார் வந்து படம் பார்க்க வச்சாங்க. ஏன்னா ஒரு நல்ல படத்தை நம்ம எடுத்துருவோம், ஆனால் அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட கரெக்டாக. லைக்கா வந்து ஒரு பெரிய ஜெயிண்ட், அவங்க கூட சேர்ந்தா கண்டிப்பாக இந்த படம் வந்து இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் இந்த படத்தில் இருக்குது. அந்த படம் வந்து ஒரு கரெக்டான ஆடியன்ஸை போய் சேரணும் அப்படின்னா ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வேணும் அப்படின்னு நான் தமிழ்குமரன் சார் கேட்டேன். ஒரு யூஸ்வலாக வந்து ஒரு படம் பார்த்தாங்கன்னா போயிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை அப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனால் தமிழ் சார் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்த உடனே சுபாஷ் கரன் சாருக்கு ஃபோன் பண்ணி இந்த நான் படம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கீழே போய் இந்த படம் நான் பண்ணுறேன், ப்ரொடியூசர் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை நாங்கள் கோ ப்ரொடக்ஷன் பண்ணுறேன்னு சொன்னதான் சார் இந்த படத்தோட அடுத்த கட்டம் போனதுக்கு மிக முக்கியமான காரணம் நான் நினைக்கிறேன். தமிழ்குமரன் சாருக்கு நாங்கள் எங்கள் என்டையர் டீமும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். ரொம்ப நன்றி தமிழ் சார். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல, வார்த்தைகள் இல்லை. லைக்கா டீமோட என்டையர் இன்னைக்கு இவ்வளோ ஷார்ட் ஸ்பேனில் திடீர்னு பொங்கலுக்கு வரோம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் லைக்காவோட டீம் சரண் சார் இருக்கட்டும் சரி, சுப்பு சார், வீரா சார் லண்டன்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ ஹெட் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் சுப்பு சார், இவங்க எல்லாருமே அவங்க Lyca sir entire team, Suresh sir team எல்லாருமே சேர்ந்து இவ்வளோ லேட்டாக நாங்கள் ஆக்சுவலாக வந்து ரெண்டு ஜெயண்ட்ஸ் வராங்க, அயலான் அண்ட் கேப்டன் மில்லர். அதுக்கு நடுவில் நாங்களும் வரோம். இது வந்து லைக்கா ப்ரொடக்ஷனோட சப்போர்ட்டில் ஒரு பெரிய ஒரு ஆரோக்கியமான ஒரு காம்படிஷனில் வரப்போகிறோம் நான் நம்புகிறேன். அதுக்கு வந்து லைக்கா டீம் என்டையர் டீமுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அது ப்ரொமோஷன் ஹேண்டில் பண்ணுற ஷாம் ஜாக் எல்லாருமே நான் thank பண்ணுறேன். ஏன்னா நம்ம இவங்கள தான் நம்ம மறந்துடுவோம், அதனால தான் ஃபஸ்ட் நான் இவங்கள சொல்லிக்க விரும்பினேன். யூஸ்வலாக நான் வந்து ரொம்ப அதிகமாக பேச மாட்டேன், பட் இந்த டைம் நான் பேசணுன்றதுக்காக நினச்சேன். Because இந்த படம் வந்து ரொம்ப டஃப்பான படமாக இருந்தது எங்களுக்கு. ஏன்னா அருண் சார் சொன்ன மாதிரி எடுத்தோடனே பயங்கர சேலஞ்ச். லண்டனில் போனோடனே குயின் இறந்துட்டாங்க, இங்கே வந்தால் மழை செட்டு 2 தடவை கீழே வந்துருச்சு. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் நாங்கள் வந்து கொஞ்சம் ஏர்லியராக பிளான் பண்ணோம். பல தடைகள் அப்படின்னு ஆக்சுவலாக இந்த படத்துக்கு ரொம்ப பல கஷ்டத்தை வந்து இந்த என்டையர் ப்ரொடியூசர்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க. அதுக்கான பலனை கண்டிப்பாக ஒரு நல்ல டேட் கிடச்சிருக்கு. லைக்காவோட அவங்க சப்போர்ட் நிச்சயமாக அந்த படம் வந்து பெரிய இடத்துல ரீச் ஆகும். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் thank பண்ணுறது ஆக்டர்ஸ் நான் thank பண்ணோம். அருண் விஜய் சார், எனக்கு I know it's again ஒரு பெரிய ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மாதிரி தான் இருந்தது. Because வந்து ரொம்ப நாள் பிளான் பண்ணிட்டு இருந்தோம் ஒர்க் பண்ணோன்னு, அதுக்கான ஒரு சரியான தருணம் கிடச்சிது, சரியான கதை வந்து கிடச்சிது. எந்த படத்துக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கதை தான். அது மகாதேவ் சார் கொண்டு வந்தார் அந்த கதையை. அந்த கதை வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக, ரொம்ப லாஜிக்காக, ரொம்ப சென்சிபிளான ஒரு கதை கொண்டு வந்தார். அந்த கதை கேட்டோன்னே இந்த படம் பண்ணணும்னு நானும் அருண் சார் டிசைட் பண்ணோம். அதுக்கான சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த கதை கேட்டு தான் ஏமி வந்தாங்க. ஏமி வந்து ஆஃப்டர் 2.0க்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு கம்பேக் அந்த படம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏமி வந்து மெட்ராஸ் படத்தில் பார்த்த ஏமிக்கும் இப்போது மிஷன் ஏமிக்கும் ஏகப்பட்ட ஒரு மெச்சூரிட்டி இருக்குது, டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. நிமிஷா இந்த கதை கேட்டோம்னா யூஸ்வலாக வந்து ஒரு இந்த படத்தில் ஒரு ப்ராப்பர் மலையாளியாக வராங்க, ஒரு நர்ஸ் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு படம் பார்க்கும்போது புரியும். ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல் ஆக்டர், இந்தியாவோட ஒரு முக்கியமான ஒரு இப்போ இருக்க ஒரு 5 ஃபீமேல் ஆக்டரில் கண்டிப்பாக நிமிஷாவும் இருக்காங்கன்னு நம்புகிறேன். Because அவ்வளோ ஒரு கிரேட் ஆக்டர் நான் சொல்லணும். பரத், thank you Bharat, நான் சொன்னோன்னே வந்ததுக்கு. Because is அவர் ரொம்ப ஹீரோவாக பண்ணிட்டு இருக்கார் கன்னடத்தில். நான் வில்லனா கேட்டோம், உடனே அக்செப்ட் பண்ணிட்டு வந்தார். அதே மாதிரி Viraj and Abhiyasan, everyone and lot of நிறைய ஆக்டர்ஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். And coming back to Iyal, the little angel, அவ தான் வந்து செட்டில் வந்து இந்த சோல்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அந்த பொண்ணு. Because அவங்க பாண்டிங் தான் அந்த படமே. தமிழ் சார் நான் ரொம்ப ரஃப் வெர்ஷன் தான் காமிச்சேன். இப்போ கண்டிப்பாக ஒரு ஃபைனல் வெர்ஷன் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். தமிழ் சார் கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் அதை பார்த்தே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணீங்க. ஒரு ஃபைனல் அவுட்புட் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டி கண்டிப்பாக லைக்காவை நாங்கள் இன்னும் பெருமைப்படுத்தணும்னு நினைக்கிறோம். அது கண்டிப்பாக நடக்கும்னு நம்புகிறேன். அண்ட் ஸ்ரீ கோகுலம் சினிமாஸ் அவங்க இந்த படத்தில் ஜாயின் பண்ணது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. அது because of Lyca நினைக்கிறேன். அதுக்கு நன்றி சார், ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸை பற்றி சொல்லணும். சந்தீப் ஃபஸ்ட் டைம் ஒரு இவ்வளோ பெரிய படம் ஹேண்டில் பண்ணுறாரு. பிசி ஸ்ரீராம் சாரோட அசிஸ்டண்ட் அவர். என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும், தமிழ் சினிமாவோட அடுத்த நீரவ் ஷாவாக இருப்பார் அவர் நான் நம்புகிறேன். And art director Saravanan, so much of potential, பெரிய கரியர் இருக்குது அவருக்கும். எல்லாம் சின்ன பசங்க, Ruchi, everyone, and Raja Krishnan sound designer, and Antony sir. இதை பற்றி உங்களை பற்றி தான் சொல்லணும் சார். நிறைய கம்மியாக பேசுவார், நிறைய வேலை செய்வார். செல்வா மாஸ்டர், இந்த படத்தோட பாதி டைரக்டர் நீங்கள் தான். அவர் தான் இந்த படத்தோட, ஏன்னா நிறைய சீக்வன்ஸ் இருந்தது, நிறைய நைட் ஷூட்ஸு, எல்லாருமே டயர்டாக இருக்கும்போது எல்லாத்தையும் கத்தி இழுத்துட்டு ஓடினது செல்வா மாஸ்டர் தான். Thank you master. நீங்கள் இந்த ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஒர்க். ஏன்னா நீங்கள் எவ்வளோ ஒரு 10 நாள் எடுக்க வேண்டிய சீக்வன்ஸ்லாம் வந்து 5 நாள் 6 நாளில் எடுத்து கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கோம் எல்லாருமே டீம் ஃபுல்லாகவே. எல்லாருக்கும் நான் thank பண்ணணும். யாருக்கு விட்டுருக்கேன்னு தெரியல. என்னோட assistant directors, thank you everyone. And எல்லாருமே ரொம்ப டே நைட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு இப்போ வந்து படங்களோட ஸ்டைல் மாறிடுச்சு, நம்ம முன்ன மாதிரி இல்லை. இப்போ டிஜிட்டலுக்கான சினிமா தியேட்டருக்கான சினிமாவாக மாறிட்டு இருக்கு. இப்போ டிஜிட்டல் சினிமா அப்படின்றது நம்ம வந்து ஒரு சின்ன படங்கள் இல்லை ஒரு கண்டென்ட்டான படங்கள் நிறைய டிஜிட்டலில் பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ தியேட்டருக்கான படங்கள் வரணும்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தில் இருக்குது. அது நீங்கள் தயவு செஞ்சு நம்பலாம். Because அதை நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும். அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் டீம் மொத்தமாக சேர்ந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அது டிசப்பாயிண்ட் கண்டிப்பாக ஆக மாட்டீங்க. ரெண்டு படங்கள், அதாவது அயலான், கேப்டன் மில்லர் கண்டிப்பாக வருது. அந்த ரெண்டு படமே எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ரவிக்குமாரும் அருண் மாதேஷனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ். எல்லாருமே சேர்ந்து ஜெயிக்கணும், அதுதான் என்னோட wishes. Thanks to the entire team.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.